நண்பர்களே வணக்கம். நான் உங்கள் தென்னவன், பாரம்பரிய சித்த மருத்துவர். இது சிறகுகள், மூலிகை சிறகுகள். வழக்கம் போல தான் நம்ம தினம் வந்து ஒரு மூலிகையை உங்களுக்கு அறிமுகப்படுத்துகிறோம். அந்த வகையில் இன்றைக்கும் ஒரு அற்புதமான ஒரு மூலிகை தான் நான் உங்களுக்கு அறிமுகப்படுத்துகிறேன். இந்த மூலிகை பற்றி சொல்லணும்னா ரொம்ப அற்புதமான ஒரு மூலிகை. இதனுடைய பயன்கள் வந்து ரொம்ப ஏராளமானது. குறிப்பாக வந்து சொல்லணும்னா பல சித்த வைத்தியர்கள், பல மருத்துவர்கள், எத்தனையோ மருத்துவர்களுக்கு சவால் விடக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மூலிகை. எத்தனையோ மருத்துவர்களால் தீர்க்க முடியாத பல பிரச்சனைகளை வந்து ரொம்ப எளிமையாக, ரொம்ப சிம்பிளாக தீர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மூலிகை. அந்த மூலிகையோட பெயர் வந்து பார்த்திங்கன்னா கவிழ் தும்பை. தும்பையில் இது ஒரு வகை, கவிழ் தும்பைன்னு சொல்லுவாங்க. இந்த ஏன் இதை வந்து கவிழ் தும்பைன்னு சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, இந்த பூக்கள், இந்த கவிழ் தும்பையினுடைய பூக்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா கவிழ்ந்த வாக்கிலே இருக்கும். அதாவது பூமியை பார்த்த மாதிரி கவிழ்ந்த வாக்கில் இருக்கும். அதனால தான் இதுக்கு பேர் வந்து கவிழ்த்தும்பை. இது பற்றின ஒரு ஃபுல் வீடியோ இப்போ நான் கொடுக்குறேன், நீங்கள் பாருங்கள். கண்டிப்பாக நிச்சயமாக இது உங்களுக்கு பயனுள்ள ஒரு வீடியோவாக இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக அது பயனுள்ளதாக இருக்கும். ஸ்கிப் பண்ணிட்டு போகிறவங்க தாராளமாக போயிடுங்க. ஏன்னா எத்தனையோ மருத்துவர்கள்கிட்ட போயிட்டு முடியாத பல விஷயங்களை வந்து ரொம்ப எளிமையாக நம்ம வந்து நம்மளுடைய சேனலில் ரொம்ப அழகாக வந்து சொல்லிகிட்ருக்கோம். அதை வந்து நீங்கள் பயன்படுத்துனீங்கன்னா நிச்சயமாக இதுக்கான மிகப்பெரிய பயன்கள் உண்டு. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிற இந்த செடிக்கு பேர் தான் வந்து கவிழ்த்தும்பை. நீங்கள் கவனித்து பாருங்கள், இதனுடைய பூக்கள் வந்து பார்த்திங்கன்னா கவிழ்ந்த வாக்கிலே இருக்கும். எல்லா பூக்களுமே வந்து பூமியை நோக்கி கவிழ்ந்த வாக்கில் இருக்கும். அதனால தான் வந்து இதுக்கு கவிழ்த்தும்பைன்னு பேர். இது நீங்கள் பார்க்குறதுக்கு அசப்பில் தும்பை செடி மாதிரி தான் இருக்கும். ஆனால் தும்பை செடியில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப தூய்மையான வெள்ளையான பூக்கள் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான பூக்கள் இருக்கும். இந்த பூவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி ப்ளூவும் அல்லாத ஸ்கை ப்ளூவும் இல்லாத ஒரு கலரில் இருக்கும் இந்த பூக்கள் வந்து. இந்த கவிழ்த்தும்பையினுடைய பயன்கள் வந்து ரொம்ப அற்புதமானது. இதை பற்றி சொல்லணும்னாக்கா ரொம்ப சிம்பிளாக ரொம்ப சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா, எவ்வளோ முதுமையானவர்கள் கூட வந்து இளைஞர்களாக மாறிவிடுவதற்கான ஏராளமான வாய்ப்பு இந்த கவிழ்த்தும்பையில் இருக்குது. அப்படி என்ன இதில் அதிசயமான விஷயங்கள் இருக்குதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் குறுவை சாகுபடியில் வரக்கூடிய நெல், அந்த அரிசி, அதை குறுவை அரிசின்னு சொல்லுவாங்க. அதுலேயும் கருங்குருவை அரிசின்னு சொன்னாக்கா ஏதாவது வந்து நம்ம அந்த அரிசியினுடைய மேலே இருக்கக்கூடிய அந்த எனாமில்ட், அந்த காப், அந்த ஒரு கவர், அதாவது வந்து கைக்குத்தல் அரிசின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரியான கைக்குத்தல் அரிசியை எடுத்து, கருங்குருவை அரிசியை எடுத்து ஊற வச்சு ஒரு 5 நிமிஷம் அல்லது ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சு, அந்த ஊறினதுக்கு அப்புறமா எடுத்து அதை இடித்து ஜலிச்சு பொடி பண்ணி வச்சுக்கோங்க. அதாவது இந்த கவிழ்த்தும்பை இருக்குது பார்த்தீங்களா, இந்த கவிழ்த்தும்பையினுடைய இலைகள் ஒரு கைப்பிடி, ஒரு கைப்பிடியில் எவ்வளோ வருதுன்னு இந்த ஒரு செடி போதுமானதுன்னு நான் நினைக்கிறேன். இந்த ஒரு செடியினுடைய இலைகள் மொத்தமாக எடுத்தீங்கன்னா ஒரு கைப்பிடி வரும். அந்த மாதிரி ஒரு கைப்பிடி கவிழ்த்தும்பையினுடைய இலைகளை எடுத்துக்கோங்க. அதே மாதிரி கருங்குருவை அரிசி வந்து ஒரு ஒரு 200 கிராம் வீதம் அப்படி எடுத்துக்கோங்க. அப்படி எடுத்துக்கிட்டு அந்த அரிசியை வந்து நீங்கள் தண்ணியில் ஊற வச்சு அது நல்லா ஊறினதுக்கு பின்னாடி அதை எடுத்து நீர் வடிகட்டி நம்ம வந்து குத்துவாங்க. நம்ம மாவிளக்கெல்லாம் சேர்த்து எப்படி குத்துவாங்க, அந்த மாதிரி பொடியாக குத்தும்போது இந்த கவிழ்த்தும்பை இலைகளும் ஒரு கைப்பிடி போட்டு நீங்கள் அதில் குத்தி ஜலிச்சு பொடியாக எடுத்துக்கோங்க. அந்த பொடியோட பனை வெல்லம் சேர்த்து, பனை வெல்லம் எவ்வளோ சேர்க்கணுன்னா அதுக்கு நீங்கள் வந்து ஒரு 50 கிராம் அல்லது 70 கிராம் பனை வெல்லத்தையும் சேர்த்துக்குங்க. அப்படி சேர்த்துக்கிட்டு நீங்கள் இதை வந்து சாப்பிட ஆரம்பிச்சிங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து பெண்களுக்கு ஏற்படுகின்ற இந்த பெரும்பாடுன்னு சொல்லுவாங்க, அதாவது வந்து உதிரப்போக்கு நிற்காமல் போயிட்டே இருக்கும். மாதக்கணக்கில் நாள் கணக்கில் அவங்க வந்து டெய்லி வந்து அதனால் ரொம்ப பெரும் அவதிக்கு உள்ளாவாங்க. அந்த மாதிரியான நிலைமையில் இருக்கக்கூடிய பெண்கள் தொடர்ந்து 3 நாள் அப்படி சாப்பிட்டாங்கன்னு சொன்னால் நிச்சயமாக அது குணமாகிடும். இதை விட இன்னொரு ஆகப்பெரிய ஒரு பெரிய விஷயம் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த தசை பிடிப்பு, மூச்சு பிடிப்பு, அப்புறமா வந்து முதுகு வலி, முதுகு தண்டு வலி, இந்த மாதிரியான வலிகள் எல்லாமே வந்து சுத்தமாக வந்து பறந்து போயிடும். இன்னும் ஒரு படி மேலே சொல்லணுன்னா இந்த கவிழ்த்தும்பையை பற்றி கூன் விழுந்தவங்க கூட வந்து நிமிர்ந்துருவாங்க அப்படின்ற அளவுக்கு ஆச்சரியமான பல விஷயங்கள் இதில் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா நிறைய வெயிட் தூக்குறவங்களுக்கு வந்து திடீர்னு தம் கட்டி வெயிட் தூக்குவாங்க. அப்படி தூக்குறப்ப வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து மூச்சு பிடிச்சிக்கும், அவங்களுக்கு சிரமப்படுவாங்க உக்காரத்துக்கு, எழுந்துறதுக்கு, கை ஊனி எழுந்துக்கிறதுக்கு, இந்த மாதிரி வந்து எங்கேயாச்சும் வந்து எடுக்கிறப்ப வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிரமமான வலிக்கு அவதிக்கு ஆளாவாங்க. அந்த மாதிரியான நபர்கள் நான் சொன்ன மாதிரி இந்த கவிழ்த்தும்பையினுடைய சாறு ஒரு கைப்பிடி இலைகளை எடுத்து ஒரு 5 சொட்டு சாறு எடுத்துங்க. அதே போல் வந்து இஞ்சி சாறு ஒரு 5 சொட்டு எடுத்துங்க. இது ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி காலையில் வெறும் வயிற்றுல நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னு சொன்னால் இந்த மூச்சு பிடிப்பு, தசை பிடிப்பு, முதுகுத்தண்டு வலி இது எல்லாமே வந்து மிக அற்புதமாக வந்து குணமாகிடும். அதே போல் வந்து ஷயம், காசம், ஈழை அந்த மாதிரியான பிரச்சனை இருக்கிறவங்க, ஆஸ்துமா பிரச்சனை இருக்கிறவங்க, இது எல்லாமே வந்து ரொம்ப அற்புதமாக அழகாக குணமாகும். அந்த அளவுக்கு அற்புதமான ஒரு மூலிகை இது. ஆனால் எதுவாக இருந்தாலுமே வந்து நீங்கள் கண்டிப்பாக சித்த வைத்தியருடைய ஆலோசனையை கேட்டுட்டு அவருடைய அறிவுரையின் பேரில் நீங்கள் இதை சாப்பிட்டீங்க அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக இது போன்றது ஒரு அற்புதமான ஒரு மூலிகை வேறு எதுவுமே கிடையாது. அந்த நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஜாயின்ட் பெயினில் படுவாங்க பாருங்கள் அவஸ்தை, அந்த அளவுக்கு பெரிய அவஸ்தைப்படுவாங்க. ஒன்றும் இல்லைங்க, தொடர்ந்து வந்து ஒரு 8 நாள் அல்லது 7 நாள் இந்த கவிழ்த்தும்பினுடைய சாறு 5 சொட்டு, இஞ்சி சாறு ஒரு 5 சொட்டு, ரெண்டுத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு காலையில் வெறும் வயிற்றுல எதுவும் சாப்பிட்றதுக்கு முன்னாடி நீங்கள் இது சாப்பிட்டீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து இந்த தசை பிடிப்பு, முதுகு தண்டு வலி, மூச்சு பிடிப்பு இது எல்லாமே வந்து அழகாக குணமாகிடும். அதே போல் வந்து பெண்களுக்கு அந்த உதிரப்போக்கு கட்டுப்படும். அந்த இதை வந்து நீங்கள் தொடர்ந்து வந்து ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் சொன்ன பொடி செஞ்சு வச்சுக்கிட்டு சாப்பிட ஆரம்பிச்சிங்க அப்படின்னா முதுமை உங்களுக்கு கிட்ட வரவே வராது. நீங்கள் எவ்வளோ வேணால் வந்து ஓடலாம், ஓடி வரலாம். இன்னும் பார்க்க போனால் இந்த விளையாட்டு வீரர்கள் இருக்காங்க இல்லையா, இந்த விளையாட்டு வீரர்கள் வந்து பார்த்திங்கனாக்கா ஓட்டப்பயிற்சி, இந்த மாதிரி கூடைப்பந்து, இந்த மாதிரி விளையாட்டு வீரர்களுக்கு வந்து இது ஒரு ஊக்கியாக வந்து சித்த மருத்துவர்கள் இன்றைக்கும் வந்து இதை கொடுத்து செயல்படுத்துகிறாங்க. அந்தளவுக்கு மிக அற்புதமான பலன்களை கொண்டது இந்த கவிழ்த்தும்பை. இந்த கவிழ்த்தும்பை பற்றி சொல்லணும்னா நிறைய சொல்லிகிட்டே போகலாம். ஆச்சரியமான ஒரு விஷயம் என்னென்னு கேட்டால், உங்களுடைய இளமையை வந்து அழகாக தக்க வச்சுக்கும், பாதுகாக்கும். எப்பவுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய தோல் வந்து சுருக்கமே விழாமல் இருக்கும், தசை நார்கள் வந்து வலுவாக இருக்கும். இன்னும் சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா தசை வந்து முறுக்கலாக வந்து நம்ம எங்கேயாச்சும் எசகு பிசகாக நடக்கிறப்போ அல்லது பிறண்டு படுக்கிறப்போ கால் கை இது மாதிரி இடத்துங்களில் வந்து தசை வந்து இறுக்கமாக பிடிச்சிக்கும். அந்த இடத்த வந்து பேலன்ஸ் பண்ண முடியாமல் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அதுக்கு பேண்டேஜ் எல்லாம் போடுவாங்க, இன்ஜெக்ஷன் போடுவாங்க, தைலம் தேய்ப்பாங்க. இதெல்லாம் ஒன்றும் தேவையே கிடையாது. இதே இலையை எடுத்து ஒரு கைப்பிடி வதக்கி அந்த வெது வெதுப்பான சூட்டில் எங்கே உங்களுக்கு தசை பிடிச்சிருக்கோ அந்த இடத்துல வந்து இது வச்சு கட்டினீங்கன்னா அடுத்த ஒரு 5-6 நிமிஷத்துக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா அந்த தசை பிடிப்பு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ரிலீஃப் ஆகிடும். அந்த எந்த இடத்துல உங்களுக்கு தசை பிடிப்பாக இருக்கோ அது எல்லாமே வந்து ஓரளவுக்கு சரியாகிடும். அந்த நேரத்தில் வந்து ரொம்ப அதிகமான வலியிலேருந்து வெளியே வந்துடுவீங்க. அதுக்கப்புறம் படிப்படியாக வந்து முழுமையாக வந்து நிவாரணம் கிடச்சிரும் உங்களுக்கு. இந்த மாதிரி வந்து இந்த தசை பிடிப்பு, மூச்சு பிடிப்பு எல்லாத்துக்குமே வந்து அற்புதமான ஒரு மூலிகை அப்படின்னு சொன்னால் இந்த கவிழ்த்தும்பை தான். இந்த பூக்கள் எப்பவுமே கவிழ்ந்து பூமியை பார்த்த மாதிரி தான் இருக்கும். அதை வச்சு நீங்கள் அடையாளம் கண்டுக்கலாம் இது வந்து கவிழ்த்தும்பைன்னு சொல்லிட்டு. இந்த பூக்களுடைய நிறமும் இப்படி தான் இருக்கும். ரொம்ப வந்து எளிமையாக கிடைக்கிற ஒரு மூலிகை தான் இது. இது ரொம்ப கஷ்டப்பட்டு காடு மேடெல்லாம் தேடி அலைய வேண்டிய அவசியம்லாம் ஒன்றும் கிடையாது. வயல் வரப்புகள் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் சாதாரண ஒரு வயல்வெளிக்கு பக்கத்தில் தான் இருக்கேன். இந்த வயல்வெளியில் தான் வந்து இந்த வரப்பில் தான் இருக்குது. ரொம்ப சாதாரணமான எளிமையான ஒரு மூலிகை தான் இது. நம்ம தும்பச்செடி எப்படி எங்கே பார்த்தாலும் காணப்படுதோ அதே மாதிரி தான் வந்து எல்லா இடத்துங்களுமே இந்த மாதிரி வயல் வரப்புகளில் ரொம்ப எளிமையாக ரொம்ப ஈஸியாக கிடைக்கிற ஒரு மூலிகை தான் இந்த கவிழ்த்தும்பை. ஒருவேளை நகர்ப்புறத்தில் இருக்கிறவங்களுக்கு இது கிடைக்கல, இது நாங்கள் எங்கே போய் தேடுறது, இது எனக்கு தெரியலன்னா நாட்டு மருந்து கடைகளில் வந்து கவிழ்த்தும்பை பொடி அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும். அந்த கவிழ்த்தும்பை பொடியை கொண்டு வந்து வச்சுக்கிட்டு காலையில் வெறும் வயிற்றில் ஒரு கால் ஸ்பூன் சித்த மருத்துவருடைய ஆலோசனைப்படி ஒரு கால் ஸ்பூன் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக இது வந்து உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பலனை கொடுக்க வல்லதாக இருக்கும். இன்னும் சில பேர் வந்து பார்த்திங்கனாக்கா கம்ப்யூட்டர் முன்னாடி உக்காந்தாங்கன்னா எழுந்துக்கவே எழுந்துக்க மாட்டாங்க. சில பேர் வந்து இந்த ரெப்புங்கெல்லாம் இருக்காங்கல்ல, மெடிக்கல் ரெப்பு, இவங்கெல்லாம் நிறைய வந்து ட்ராவல் பண்ணக்கூடிய ஆட்களாக இருப்பாங்க. இருசக்கர வாகனத்தில் அதிகமாக ட்ராவல் பண்ணக்கூடியவங்க, நாற்காலியில் அதிக நேரம் உக்காந்துட்டு இருக்கிறவங்க, இந்த மாதிரியான நபர்களுக்கு இது வந்து ஒரு வரப்பிரசாதங்க. இது ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு மருந்து. இதை நீங்கள் வந்து ஒரு மருத்துவருடைய ஆலோசனைப்படி வந்து ஒரு கால் ஸ்பூன் அரை ஸ்பூன் அப்படி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக உங்களுக்கு அந்த முதுகுத்தண்டு வலி, முதுகு வலி, ஜாயின்ட் பெயின் இது எல்லாமே வந்து சூப்பராக அழகாக குணமாகிடும். எந்த விதமான தொந்தரவும் இருக்காது, பக்க விளைவுகள் எதுவும் ஏற்படுத்தாது. எந்த நேரத்தில் வேணால் இது வந்து எளிமையாக கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மூலிகை. அதே மாதிரி வந்து ரத்தத்தில் இருக்கக்கூடிய நச்சுக்களையும் வந்து வெளியேற்றிடும். உங்களை வந்து இந்த அதிகமாக நகர்ப்புறத்தில் இருக்கிறவங்களுக்கு கொசுக்கடினால் வந்து ஏற்படக்கூடிய தீங்குகளை வந்து மிக எளிமையாக அப்புறப்படுத்துவதில் வல்லமையான ஒரு அற்புதமான ஒரு மூலிகை இது. நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா கொசுக்கடினால் டெங்கு காய்ச்சல் இந்த மாதிரிலாம் நிறைய வருது. அந்த மாதிரியான நபர்கள்லாம் வந்து சாதாரணமாக இதை வந்து 1/4 ஸ்பூன் அரை ஸ்பூன் அப்படி எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக வந்து இந்த மாதிரியான தொந்தரவுகள் இருந்தும் பக்க விளைவுகள் இருந்தும் வெளியே வருவீங்க. அதே மாதிரி வீரியமான மருந்துகள் சாப்பிட்டு அவங்களுக்கு தொந்தரவுகள் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொன்னால், இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஹெவி டோஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி வீரியமான மருந்துகளை சாப்பிட்டு குடல் வந்து புண்ணாகி போயிருக்குது, அவங்களால எதுவுமே பண்ண முடியல, எந்த ஒரு சாப்பாடு இதெல்லாம் வந்து ரொம்ப கம்மியாக தான் சாப்பிட்றாங்க, அதிகமான சாப்பாடெலாம் எடுத்துக்க முடியல. அந்த மாதிரியான நபர்கள் வந்து கவலையே படாதீங்க. ஒரே ஒரு 5 சொட்டு தாங்க, மருத்துவருடைய ஆலோசனைப்படி வெறும் 5 சொட்டு மருந்து இந்த கவிழ்த்தும்பினுடைய பொடி சாறை வந்து நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் மிக அற்புதமாக உங்களுக்கு அத்தனை வீரியமான அந்த மருந்தினுடைய வீரியத்திலேருந்து உங்களை வந்து இது வெளிக்கொண்டு வந்துடும். இந்த அளவுக்கு வந்து அற்புதமான ஒரு பலன்களை கொண்டது தான் வந்து இந்த கவிழ்த்தும்பை. இதை பற்றின விஷயங்கள் வந்து ஏராளமானது. நான் ரொம்ப சுருக்கமாக தான் சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக இது வந்து உங்களுக்கு நிச்சயமாக பயனுள்ளதாக இருந்திருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதுபோல் அதிகமான வீடியோக்களை நான் தொடர்ந்து கொடுத்துட்டே இருப்பேன். எனக்கு ஆதரவு கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.